வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியில் வங்கக்கடலில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலை கொண்டுள்ளது. இன்று சற்று மேற்கே நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற வாய்ப்புள்ளது. மேலும் இந்த நிகழ்வு இலங்கைக்கு வடக்கு புறமாக யாழ்ப்பாணத்துக்கு மிக நெருக்கமாக வந்து மீண்டும் தமிழகத்தில் மிக நெருக்கமாக நிலை கொண்டு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைய வாய்ப்புள்ளது. புதுச்சேரிக்கும் வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வுக்கும் அதிகபட்சம் நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வரை மிக நெருக்கமாக வந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று மீண்டும் வடக்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. ஒரு யூட்டன் போட்டு மீண்டும் வடக்கு நோக்கி பயணித்து ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக சென்னைக்கும் புதுச்சேரிக்கும் இடையே கரை கடக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அல்லது ஒரு புயலாக வலுப்பெற்றால் சென்னைக்கு வடக்கு புறமாக சென்னைக்கும் மசூலிப்பட்டினத்துக்கும் இடையே ஒரு சாதாரண புயலாக கரையை கடக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சென்னைக்கும் புதுச்சேரிக்கும் இடையே தரையேறி மேற்கு நோக்கி பயணித்தால் ஒரு சாதாரண காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி அல்லது முப்பதாம் தேதி தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. சிறு புயலாக வலுப்பெற்றால் டிசம்பர் இரண்டாம் தேதி சென்னைக்கும் மசூலிப்பட்டினத்துக்கும் இடையே கரையை கடந்து வட மேற்காக பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு இப்போது இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியில் காட் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நிலை கொண்டுள்ளது. இன்று நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று இலங்கைக்கு மிக நெருக்கமாக இலங்கை கிழக்கு பகுதியில் நிலை கொண்டிருக்கும். இந்த நிகழ்வு வட மேற்காக நகர்ந்து மீண்டும் மேற்காக நகர வாய்ப்புள்ளது. தமிழகம் மிக நெருக்கமாக வரும்பொழுது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று இலங்கைக்கு வடக்கு பகுதியில் நிலை கொண்டிருக்கும். மேலும் நாகப்பட்டினத்துக்கும் வங்கக்கடலில் இருக்கும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்துக்கும் அதிகபட்சம் நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வரை தமிழகம் மிக நெருக்கமாக வந்து மீண்டும் வடக்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. புயலாக வலுப்பெற்றால் சென்னைக்கும் மசூலிப்பட்டினத்துக்கும் இடையே டிசம்பர் இரண்டாம் தேதி கரையை கடக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அல்லது இந்த நிகழ்வு சாதாரண காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரை வலுப்பெற்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக சற்று செயலிழந்து கரையை கடந்தால் அது புதுச்சேரிக்கும் சென்னைக்கும் இடையே சாதாரண காற்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக கரையை கடக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதுவரை இறுதி முடிவு எட்டப்படவில்லை. வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரை வலுவடைய வாய்ப்புள்ளது. ஆனால் இது புதுச்சேரிக்கும் சென்னைக்கும் இடையே தரையேறி மேற்கு நோக்கி பயணித்தால் சாதாரண காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. அல்லது வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வு புயலாக வலுப்பெற்றால் சென்னைக்கும் ஆந்திராவில் மசூலிப்பட்டினத்துக்கும் இடையே நோ டிசம்பர் இரண்டாம் தேதி கரையை கடக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு சென்னைக்கு கரையை கடந்தாலும் சரி அல்லது ஆந்திராவில் கரையை கடந்தாலும் சரி, டெல்டா மாவட்டங்களுக்கு பாதிக்கும் மழை கொடுக்கும் அளவுக்கு மழை கொடுத்துவிட்டு நிகழ்வு வடக்கு நோக்கி நகரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டெல்டா மாவட்டங்களுக்கு கனமழை, மிக கனமழை, அதீத கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது டெல்டா மாவட்டங்களுக்கு. டெல்டாவில் வாழும் மக்கள் அனைவரும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுங்கள். மேலும் உங்களுக்கு வீட்டுக்கு உபயோகமான அத்தியாவசிய பொருட்களையும் வாங்கி சேமித்து வைத்துக் கொள்ளுங்கள். இன்று தமிழகத்தை பொறுத்தவரை மழை மாலை நேரங்களில் மழை துவங்க வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் கடல் ஓரங்களில் மாலை அல்லது இரவு நேரங்களில் லேசான மிதமான மழையாக தொடங்க வாய்ப்புள்ளது. மேலும் நள்ளிரவு நேரங்களில் தென் மாவட்டங்களுக்கும் மழை தொடங்க வாய்ப்புள்ளது. கடல் ஓரங்களில் மாலை நேரங்களில் தொடங்கினால் தென் மாவட்டங்களுக்கு இரவு நேரங்களில் தென் மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழையாக தொடங்க வாய்ப்புள்ளது. அல்லது கடல் ஓரங்களில் இரவு நேரங்களில் தொடங்கினால் தென் மாவட்டங்களுக்கு நள்ளிரவு நேரங்களில் லேசான முதல் மிதமான மழை தொடங்க வாய்ப்புள்ளது. மேலும் நாளை அதிகாலைக்குள் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் மழை தொடங்க வாய்ப்புள்ளது. நாளை நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி அதிகாலைக்குள் அல்லது மதியத்துக்குள் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை தொடங்க வாய்ப்புள்ளது. தொடர் மழையாக லேசான முதல் மிதமான மழை தென் மாவட்டங்களுக்கும் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் லேசான மிதமான மழை தொடர வாய்ப்புள்ளது. ஆனால் டெல்டா மாவட்டங்களுக்கு கனமழையாக தொடர வாய்ப்புள்ளது. இன்று இரவே கனமழையாக தொடர வாய்ப்புள்ளது. ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மேலும் நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், மயிலாடுதுறை, சீர்காழி, புதுச்சேரி, காரைக்கால், கடலூர், மேலும் கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி இரவு நேரங்களில். மேலும் தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களுக்கு லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு அதிகாலைக்குள் மழை தொடங்க வாய்ப்புள்ளது. அதாவது நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி அதிகாலைக்குள் மழை தொடங்க வாய்ப்புள்ளது அல்லது மதியத்திற்குள் மழை தொடங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி மதியத்துக்குள். நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதியை பொறுத்தவரை தென் மாவட்டங்களில் தொடர்ந்து மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான முதல் மிதமான மழை தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அனைத்து மாவட்டங்களுக்குமே தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இதில் கனமழை என்பது டெல்டா மாவட்டங்களுக்கு மிக கனமழை எதிர்பார்க்கலாம் நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி. மத்திய மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்களில் கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் இந்த மாவட்டங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழையாகவும், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழையாகவும், தென் மாவட்டங்களுக்கும் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி. நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதியை பொறுத்தவரை மிக கனமழை என்பது தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை, சீர்காழி, கும்பகோணம், நெய்வேலி, புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். கனமழை என்பது திருச்சி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களுக்கு கனமழையாகவும், மேலும் அரியலூர், பெரம்பலூர் இந்த மாவட்டங்களுக்கும் கனமழையாகவும், திருவண்ணாமலை, மதுராந்தகம், விழுப்புரம், செங்கல்பட்டு, தாம்பரம் இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை சுற்றியுள்ள இடங்களுக்கு லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி. நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி டெல்டாவுக்கு மிக நெருக்கமாகவும் இலங்கைக்கு வடக்கு புறமாகவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நிலை கொண்டிருக்கும். இதன் காரணமாக டெல்டா உள்ள இடங்களுக்கு மிக கனமழை, அதீத கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி. நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வங்கக்கடலில் டெல்டாவுக்கு மிக நெருக்கமாக அதிகபட்சம் ஒரு நூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு மிக நெருக்கமாக ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நிலை கொண்டிருக்கும் என்பதால் இதனுடைய விட்டம் சற்று சுருங்கியிருக்கும் என்பதால் தென் மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மழை ஓரிரு இடங்களில் மட்டுமே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேகம் சூழ்ந்தே காணப்படும். மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இதில் மத்திய மாவட்டங்களுக்கு கனமழை, மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு கனமழை, டெல்டா மாவட்டங்களுக்கு மிக கனமழை, அதீத கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி. நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதியை பொறுத்தவரை தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர், மேலும் கும்பகோணம், நெய்வேலி, புதுச்சேரி, காரைக்கால், கடலூர், மயிலாடுதுறை, சீர்காழி, வேளாங்கண்ணி இந்த இடங்களுக்கெல்லாம் மிக கனமழை, அதீத கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி. கனமழை என்பது மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், பெரம்பலூருக்கு மிக கனமழை வரை ஓரிரு இடங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருவண்ணாமலை, சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, தாம்பரம், விழுப்புரம், மதுராந்தகம், வேலூர், காஞ்சிபுரம் இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழையாகவும், மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் லேசான மிதமான மழையாகவும், தென் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி. நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி நிகழ்வு வடக்கு நோக்கி நகர வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி டெல்டா மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே அங்கே கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தரையேறி மேற்கு நோக்கி பயணித்தால் புதுச்சேரிக்கு வடக்கு பகுதி, சென்னைக்கு தெற்கு பகுதி இடையே ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு தரையேறி மேற்கு நோக்கி பயணித்தால் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து ஆங்காங்கே அங்கங்கே தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது நவம்பர் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது தேதிகளில். இந்த நிகழ்வு புயலாக வலுப்பெற்று வடக்கு நோக்கி நகர்ந்தால் சென்னைக்கு வடக்கு புறமாகவும், மசூலிப்பட்டினத்துக்கு ஆந்திராவில் மசூலிப்பட்டினத்துக்கு தெற்கு புறமாகவும் நவம் டிசம்பர் இரண்டாம் தேதி கரையை கடக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி வடக்கு நோக்கி நகர்ந்தால் சென்னைக்கு நவம்பர் இருபத்தி ஒன்பது, முப்பது, டிசம்பர் ஒன்று மூன்று நாட்கள் கனமழை, மிக கனமழை வரை கொடுக்க வாய்ப்புள்ளது. அல்லது இந்த நிகழ்வு ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக சென்னைக்கு தெற்கு புறமாக தரையேறி மேற்கு நோக்கி பயணித்தால் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் நவம்பர் இருபத்தி ஒன்பது, முப்பது தேதிகளில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கு குறைவாகவும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு கனமழை தொடர வாய்ப்புள்ளது. நிகழ்வு சென்னை கரை கடந்தாலும் சரி, ஆந்திராவில் புயலாக வலுப்பெற்று கரையை கடந்தாலும் சரி, டெல்டா மாவட்டங்களுக்கு பாதிக்கும் மழை இருக்கிறது. அதுவும் கனமழை, மிக கனமழை, அதீத கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களுக்கு பாதிக்கும் மழையை டெல்டா மாவட்டங்களுக்கு கொடுக்க இருக்கிறது. மேலும் தென் மாவட்டங்களுக்கு பொறுத்தவரை இப்போதைக்கு லேசான மிதமான மழையாக கிடைக்க இருக்கிறது. நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி நள்ளிரவு முதல் நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி முழுவதும் தொடர் மழையாக லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி அதிகாலை வரை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் லேசான மிதமான மழை நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி கிடைக்க இருக்கிறது. சென்னையில் தெற்கு புறமாக காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தரையேறி மேற்கு நோக்கி பயணித்தால் நவம்பர் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு தேதிகள் கோயம்புத்தூர் சுற்று வட்டாரங்களுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அல்லது நிகழ்வு புயலாக வலுப்பெற்று வடக்கு நோக்கி நகர்ந்தால் இருபத்தி ஆறாம் தேதி ஒரு நாள் மட்டுமே லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இருபத்தி ஏழாம் தேதி ஓரிரு இடங்களில் மட்டுமே கோயம்புத்தூர் சுற்று வட்டாரங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே போல் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களாக இருந்தாலும் சரி, நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி நாள் முழுவதும் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வு புயலாக வலுப்பெற்றால் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு மழையின் தீவிரம் குறைந்துவிடும். அதே காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மேற்கு நோக்கி பயணித்தால் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு நவம்பர் இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பது தேதியில் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களை பொறுத்தவரை நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி முதல் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி மேலும் மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது தேதிகளில் இந்த நிகழ்வு புயலாக வலுப்பெற்று வடக்கு நோக்கி நகர்ந்தால் நவம்பர் இருபத்தி ஒன்பது, முப்பது, டிசம்பர் ஒன்று மூன்று நாட்கள் கனமழை, மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. அல்லது தாழ்வு மண்டலமாக மேற்கு நோக்கி பயணித்தால் கனமழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்களில் மட்டுமே மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம் நவம்பர் இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பது தேதிகளில். மேலும் டெல்டா மாவட்டங்களுக்கு நிகழ்வு எங்கு கரை கடந்தாலும் சரி, டெல்டா மாவட்டங்களுக்கு நாளை இன்று நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் மழை தொடங்க இருக்கிறது. இன்று இரவு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி கனமழை, மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி மிக கனமழை, அதீத கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி மழை தீவிரம் சற்று குறைய வாய்ப்புள்ளது, கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதியும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை பாதிக்கும் மழையாகவே இருக்க வாய்ப்புள்ளது.
வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வு இன்னும் இறுதி முடிவு எட்டப்படவில்லை. இதனால் நாம் இரண்டு வழித்தடத்தை கொடுத்திருக்கிறோம். ஒன்று, சென்னைக்கும் புதுச்சேரிக்கும் இடையே தரையேறினால் ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. அப்படி பயணித்தால் தமிழகத்தில் நவம்பர் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு தேதிகளில் தென் மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அல்லது புயலாக வலுப்பெற்று சென்னைக்கு வடக்கு புறமாக மசிலிப்பட்டினத்துக்கும் இடையே கரையை கடந்தால் நவம்பர் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது தேதியில் தென் மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், க கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மேலும் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மழை விலகி டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை பாதிக்கு மழை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு கரையை கடந்து செயலிழந்த பிறகு மீண்டும் வங்கக்கடலில் ஒரு நிகழ்வு இப்போதே சுமத்ரா தீப்பகுதியில் ஒரு காற்றுச் சுழற்சியாக நிலை கொண்டுள்ளது. அந்த நிகழ்வு முன்னேறி வந்து தமிழகத்தில் டிசம்பர் மூன்றாம் தேதி முதல் மழை கொடுக்க இருக்கிறது. அந்த நிகழ்வு நவம்பர் இருபத்தி மன்னிக்கணும் டிசம்பர் ரெண்டாம் தேதியே காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தென்கிழக்கு வங்கக்கடலில் உருவாகிவிடும். நவம்பர் மூன்றாம் தேதி டிசம்பர் மூன்றாம் தேதி இலங்கைக்கு கிழக்கு பகுதி நிலை கொண்டிருக்கும். இந்த நிகழ்வு இலங்கைக்கு தெற்கு புறமாக குமரிக்கடல் வழியாக அரபிக்கடலை நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு தமிழகத்தில் ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. அதுவும் தென் மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு சற்று குறைவாக இருந்தாலும் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், மீண்டும் டெல்டா மாவட்டங்களுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே ஒரு பரவலான மழைப்பொழிவு கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வும் சற்று தீவிரமான நிகழ்வு என்பதால் இப்போது மழை கிடைக்காத இடத்தில் அந்த நிகழ்வு ஒரு நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் இரண்டாம் தேதிக்கு பிறகு காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலை கொண்டுள்ளது. இன்று நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற வாய்ப்புள்ளது. நாளை நவம்பர் இருபத்தி ஆறு அல்லது நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக காற்றின் வேகம் மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் வரக்கூடிய நாட்களில் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலில் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அறுபது முதல் எழுபது எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வு நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு புயலாக வலுப்பெற்றால் மேலும் காற்றின் வேகம் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்களுக்கு வரக்கூடிய நாட்களில் டிசம்பர் மூன்றாம் தேதி வரை சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.